டாபிக் பற்றி பேசலான்ட்டு. எப்போவுமே எப்போல்லாம் ஃப்ரீயாக இருக்கணும் அப்போ வந்து சின்னதாக ஏதாவது என்னுடைய கருத்துக்களை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்குவேன். ஸோ இன்றைக்கி எந்த டாபிக் பார்த்திங்கன்னா, நமக்கு லைஃப்பில் எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் வந்தாலும் அதை நம்ம தான் ஃபேஸ் பண்ணணும். ஸோ டைம் வந்து ரொம்ப முக்கியம். அந்த டைமுக்குள்ளே எந்த ஒரு வேலை செய்கிறதா இருந்தாலும், நல்லது கெட்டது எந்த ஒரு சூழ்நிலையிலும் நமக்கு டைம் மேனேஜ்மெண்ட் இருந்தாலே போதும். லைஃப்பில் எல்லாருக்கும் சக்ஸஸ் பண்ணணுன்ற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் அதை வந்து நம்ம கரெக்டான டைமுக்கு கரெக்டான நேரத்தில் யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். ஸோ எப்படின்னா, எல்லாருக்குமே லைஃப்பில் கஷ்டமே இல்லாத ஒரு வாழ்க்கை யாருமே வாழ முடியாதுங்க. நீங்கள் இந்த யூடியூப் சேனல்லே பார்க்குற எல்லாரும் வந்து நிறைய சம்பாதிக்கிறாங்க, நிறைய வச்சுருக்காங்க, நிறைய பொருள் வாங்குறாங்க, நிறைய விஷயம் நம்ம பார்க்குறோம். டே பை டே நிறைய விஷயம் பார்க்குறோம். எல்லாருக்கும் வந்து அந்த கனவுகளும் ஆசையும் இருக்கும். ஸோ எல்லாரும் மாதிரியும் நம்ம இருக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு வந்து நம்மளுடைய வயசு, நம்ம வயசை பொறுத்து நம்ம அந்தந்த வயசில் நம்ம வந்து சம்பாரித்து வச்சுக்கணும். அதே போல் நம்ம வயசும் போனாலும் டைமும் போனாலும் நமக்கு திரும்ப கிடைக்காது. ஸோ நேரம் காலம் எல்லாமே பொன் போன்றது. அதை வந்து எப்படி சேவ் பண்ணிக்கணும், நம்ம எப்படி சேர்த்து வச்சு நம்மளுடைய லைஃப்பில் அந்தந்த இப்போ சாப்பிடணும்னு ஆசைப்பட்டா சாப்பிட்லாம், அனாவசியமாக திங்ஸ்லாம் வாங்கணும்னு அவசியம் கிடையாது அப்படி சொல்ல வரேன். ஸோ உங்களுக்கு தேவையான பொருட்கள், அதாவது இப்பயே நான் அனுபவிக்காமல் வயசான காலத்துலேயே அனுபவிக்க போகிறேன்லாம் யோசிப்போம். அப்படி கிடையாது. நமக்கு என்ன தேவையோ அதுக்கு வந்து அந்த நீடு ரொம்ப தேவை இருந்தால் கண்டிப்பாக அதை வாங்கி தான் ஆகணும், சரிங்களா? அது போல் நம்மளுடைய தேவைக்கு ஏற்றா போல் நம்ம எல்லாத்தையும் மாற்றி அமைச்சுக்கணும். உங்களுடைய லைஃப்பை ஒரு ரோல் மாடலாக மற்றவங்க பார்த்து வாழ்கிற அளவுக்கு நம்ம சேஞ்ச் ஆகிக்கணும். ஸோ நம்மளுடைய ரோல் மாடல்னால் இந்த உலகத்தில் படைச்ச கடவுள் வந்து எல்லாருக்குமே ஒரு லைஃப் ஸ்டைல் கண்டிப்பாக கொடுத்துருப்பாரு. நம்ம யாரை வேணால் பார்க்கலாம், யாரை வேணால் நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம், அது தப்பு இல்லை. பட் அதில் இருக்கிற குட் விஷயம், அதாவது பாசிட்டிவான விஷயம், அவங்கக்கிட்ட இருக்கிற பாசிட்டிவான விஷயத்த நம்ம எடுத்துக்கிட்டு நெகட்டிவிட்டியான விஷயத்தை விட்டுட்டு நம்ம அதை நம்ம ஸ்டைலுக்கு மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்ல வரேன். ஸோ நிறைய விஷயம் இருக்குது. ஒரு வாட்டி நீங்கள் உங்களுடைய டைம் அலாட் பண்ணிக்கணும். இத்தனை மணிக்கு எழுந்துக்கணும், இந்த வேலையை இந்த டைமுக்குள்ளே முடிக்கணும், இந்த டைமுக்குள்ளே அங்கே போகணும் அப்படின்ற ஒரு பஞ்சுவாலிட்டி வந்துட்டாலே நீங்கள் என்றைக்கு லைஃப்பில் வந்து இந்த மாதிரி ஒரு சென்டிமெண்ட்டாக கரெக்டாக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கனாலே எல்லாமே உங்களுக்கு நல்லாவே அமையும். அந்த டேவே உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் ஆகும். உங்கள் மனசுலேயும் வந்து நம்ம இதை சக்ஸஸ் பண்ணிடுவோம் அப்படின்ற பாசிட்டிவான எண்ணம் வந்துடும். ஸோ எனக்கு சில விஷயம் வந்து நம்ம ஃபீல் பண்ணுவோம் இல்லையா, டைமுக்கு எழுந்து ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ணுங்களேன், கரெக்டாக பஞ்சுவாலிட்டியாக முடிச்சிருவோம். அட்லீஸ்ட் நான் எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன்.
ஒரு பூஜை பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோன்னா அந்த டைமுக்கு காலையிலே எழுந்தால் கடகடன்னு முடிச்சிருவோம். எங்கேயாவது வெளியே போகிறோம் அப்படின்னு வைங்களேன், ஒரு பேங்க்குக்கு இன்னைக்கு அந்த வேலை முடியணும், கொஞ்சம் சீக்கிரமாக ஒரு 5 நிமிஷம் முன்னாடி கூட நம்ம போய் அங்கே உட்காந்துட்டு இருக்கலாம், அது தப்பே இல்லை. போய் உட்காந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம், அந்த விஷயம் வந்து முடிஞ்சிடும். நம்ம லேட்டாக எந்த விஷயத்தெல்லாம் நம்ம போஸ்ட்போன் பண்ணி லேட்டாக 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 செய்கிறோமோ அந்த விஷயம் எல்லாமே தடைப்பட்டுட்டே போகும். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து எனக்கு தெரிஞ்சது டைம் தான். நம்மளுடைய டைமுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணிடணும். எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் நமக்கு எந்த வேலை பெண்டிங்காக இருக்கோ அதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிடணும். ஸோ இப்படிலாம் நீங்கள் வந்து உங்கள் லைஃப் ஸ்டைலை மாற்றி பாருங்கள். நமக்கும் கண்டிப்பாக ஒரு நாள் சக்ஸஸ், அதாவது நம்பிக்கை தான் வாழ்க்கை. நீ என்ன உன் ஆழ் மனதில் நினைக்கிறாயோ அதில் தான் நீ மேலோங்கி வருவ. மற்றவங்கள பற்றி நம்ம பார்த்தா நம்ம வரமாட்டோம். நமக்குன்னு நம்ம வந்து வாங்கணும், நம்ம ஒரு கார் வாங்கணும் அப்படின்னு ஒரு மனசுக்குள்ளே ஆழ் மனசில் நீங்கள் நினைக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம நினைக்கணும். ரெண்டாவது அதுக்கான ப்ராசஸ் எவ்வளோ எடுத்து வைக்கலாம், எவ்வளோ லோன் போடலாம், எவ்வளோ வந்து சேர்த்து வைக்கலாம், முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேர்த்து வச்சு கொஞ்சம் பொறுமையாக வாங்கிக்கலாம் அப்படின்ற அந்த பொறுமை வேணும். எதுவுமே அவசரமே படக்கூடாது. கடன் வாங்குறது ஈஸி, கடன் கொடுக்கறது கஷ்டம். அதை விட கஷ்டம் மன கஷ்டம், கொடுக்க முடியலையே, வாங்கிட்டோமே, இது என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிப்போம். அதெல்லாம் இல்லாமல் ஒரு பொருளை ஆசைப்படலாம், தாராளமாக வாங்கணும்னு நினைக்கலாம். ஆனால் அதுக்காக கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி கொஞ்சம் காசு சேர்த்து வச்சு அதுக்கப்புறம் கொஞ்சம் லோன் போட்டு அதுக்கப்புறம் நம்ம வாங்கலாம். யாருமே அதை சீரியஸாக நினைக்காம எடுத்ததுமே போய் கடனில் விழுந்துடுறாங்க, பல கஷ்டங்களை படுறாங்க, லாஸ்ட்டில் அதை வித்துடுறாங்க. அந்த கொஞ்ச நாள் சந்தோஷமா இருந்த அந்த வாழ்ந்த அனுபவிச்சதெல்லாம் வேஸ்ட்டு தானே. அப்படி யாரும் திங்க் பண்ணாதீங்க. இப்பயே நல்லா சேவ் பண்ணிக்கோங்க, இந்த வயசுலேயே சம்பாரிச்சுக்கோங்க, இந்த வயசுலேயே வந்து இந்தந்த ஏஜ்ல இந்தந்த விஷயத்த ஃபாலோ பண்ணிக்கோங்க, டைம் மேனேஜ் பண்ணிக்கோங்க. நம்ம வயசுக்கு ரொம்ப முக்கியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா டைமை மேனேஜ் பண்ணுறது, சேவிங்ஸ். என்னதான் நம்ம பெற்றவங்க வந்து நம்ம பிள்ளைங்களுக்காக 1000 விஷயம் நம்ம சேர்த்து வச்சாலும் படிக்க வச்சாலும் எதுவுமே வந்து உங்களால் வந்து முழுமையாக சொல்ல முடியாது. கண்டிப்பாக என் பையன் என்னை பார்த்துப்பான், என் பொண்ணு என்னை பார்த்துக்கோன்னு கண்டிப்பாக இந்த உலகத்தில் இந்த 2025 சொல்கிறேன், நான் வந்து அடித்து சொல்வேன், யாரையுமே நம்ம டிபெண்ட் பண்ணி வாழவே கூடாது. ஸோ கண்டிப்பாக நமக்கான ஒரு விஷயம் வந்து என்றைக்குமே ஒரு சேவிங்ஸாக இருக்கட்டும், இல்லை நமக்கே ஒரு தேவையாக இருக்கட்டும், நம்ம லைஃப்க்கு என்னெல்லாம் தேவை in future, in retirement period, அப்போ நமக்கு என்னெல்லாம் தேவையோ அதை இன்றைக்கே யோசிக்கணும். யோசித்து நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் பிளான் பண்ணி செய்யுங்க. நிறைய டைம் வேஸ்ட் பண்ணுறோம், நானும் சரி நீங்களும் சரி, எல்லாருமே ஃபோனில் மற்றவங்கள தான் பார்க்குறோம், அவங்க நல்லா இருக்காங்க, அவங்க மேலோங்கி போயிட்டே இருக்காங்க அப்படின்னு தான் நினைக்கிறோம். என்னைக்கு நம்ம மேலோங்கி போக போகிறோம்னு தெரியல. நம்ம டைம் வேஸ்ட் ஆகுது, கரெக்டுங்களா? ஸோ டைம் வேஸ்ட் ஆனால் நம்மளோட எல்லாமே வந்து பின்னாடி நோக்கி போயிடும். டைமை கீப் அப் பண்ணி பாருங்க, நீங்கள் உங்கள் லைஃப்பில் அடுத்தடுத்து போயிட்டே இருப்பீங்க. நம்மளுடைய வாழ்க்கையோட முக்கியமான ஒரு ரோல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கை மற்றவங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம வாழ்ந்து காட்டணும். வீண் செலவுகளை தவிர்த்துக்கலாம். எதுக்கு நமக்கு தேவையில்லாத செலவு அதெல்லாம் தவிர்த்துக்கோங்க.
இது வந்து நேச்சராக வந்து நம்ம அட்வைஸ் எல்லாம் கிடையாது. படிப்பறிவு இல்லாதவங்க யாருமே இல்லை. படிக்காதவங்க கூட இன்னைக்கு செல்லு வச்சுருக்காங்க, செல்லில் எல்லா விஷயத்தையும் பார்க்குறாங்க. கிராமப்புற சைடு எல்லாத்துலேயும். அதனால எல்லாருக்குமே நாலேஜ் நிறைய இருக்குது. அதுக்கேற்ற போல எல்லாரும் தன்னை மாற்றிக்க மாட்றாங்க. இன்னும் வந்து சோஷியல் மீடியா வந்து நிறைய வந்து நம்மளை தான் வந்து நம்ம மைண்டை வந்து மாற்றிடுது. அதனால் அப்படி யாரும் இருக்காதீங்க. லைஃப்பில் முக்கியமான விஷயம் டைம் மேனேஜ் பண்ணுறது, சேவிங்ஸ் பண்ணுறது, நம்மளுடைய ஃப்யூச்சர் ரிட்டையர்மெண்ட் பற்றி யோசிக்கிறது. நம்ம வயசான காலத்தில் யார்கிட்ட யார் உதவி செய்வா சொல்லுங்கள்? நிறைய ஆசிரமம் இருக்குது. அந்த ஆசிரமத்தில் இருக்கவங்களெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணீரே வந்துடும். அவங்களும் நம்மள மாதிரி தானே பிள்ளைங்களை பெற்று படிக்க வச்சு வீடு, காரு, வசதி எல்லாமே வாங்கி கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய நிலைமை நாளைக்கு நம்மளும் இந்த மாதிரி ஆயிடக்கூடாது அப்படின்றதுக்கு நம்ம வந்து யோசிச்சு இன்றைக்கே நம்மளுடைய லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்ல வரேன். கிடைக்கிற நேரத்தில் எப்படி ஏர்னிங்ஸ் பண்ணலாம், இல்லை நிறைய விஷயத்த கற்றுக்கலாம். நமக்கு வந்து உடம்புல ஆரோக்கியமாக இருக்கணும், நோய் இல்லாமல் இருந்தால் அதுவே மிகப்பெரிய வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, நல்ல வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த நோய் இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கிறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, வாக்கிங் போகிறது, நல்ல நல்ல விஷயத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறது. நிறைய வீடியோஸ் இருக்குது. அந்த வீடியோஸ்லாம் நம்ம பார்க்குறோமா என்னன்னு தெரில. நல்ல நல்ல வீடியோஸ்லாம் இருந்தால் நம்ம பார்க்குறது, ஃபுட் ஹேபிட்ஸை சேஞ்ச் பண்ணிக்கிறது, காலையில் டைமுக்கு எழுந்துக்கிறது, நிறைய விஷயம் இருக்குது. நிறைய டாக்டர்ஸ் சொல்கிறாங்க, யோகா படித்தவங்க நிறைய பேர் நிறைய விஷயத்த நமக்கு ஷேர் பண்ணுறாங்க. பார்க்குறதோட சரி, அதை ஒருத்தராவது என்னைக்காவது ஃபாலோ பண்ணியிருக்கோமா? கண்டிப்பாக பண்ண மாட்டோம். அந்த நிமிஷம் நம்ம மனசில் தோணும், நாளைலேருந்து நம்ம இதை பண்ணலாமே, இந்த ஃபுட் ஹேபிட் கொண்டு வரலாமே, நாளைலேருந்து சீக்கிரமாக இந்த எக்ஸசைஸ் பண்ணலாம், வாக்கிங் போகலாம், ஜாகிங் போகலாம், ஜிம்முக்கு போகலாம் அப்படின்லாம் நினைப்போம். நினைக்கிறதோட சரி, நம்ம மைண்டு அடுத்த நிமிஷமே மாறிடும். ஸோ மைண்டை கண்ட்ரோல் பண்ணுறது நம்ம கையில் தான் இருக்குது. நீங்கள் உங்கள் மைண்ட் கிட்ட சொல்கிற விஷயம் தான் அதில் பதிவாகும். நான் ஆல்ரெடி சொன்னது தான், உங்கள் ஆழ் மனசில் எத்தனை விஷயத்தை நீங்கள் பதிவு பண்ணுறீங்களோ அது எல்லாம் நல்லாவே பதிவாகும். காலையில எழுந்துரு நீங்கள் சொன்னாலே அது எழுந்துக்கும். நம்ம அப்படின்னா நம்ம சக்ஸஸ் பண்ணணும், நானும் வரணும், நீங்கள் சொல்ல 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 தான் உங்கள் மைண்டில் எல்லாமே ஸ்டோர் ஆகி ஒரு நாள் அது ரிஃப்ளெக்ஷன் ஆகும். அன்னைக்கு தான் நம்மளுடைய சக்ஸஸ் எல்லாருக்குமே தெரிய வரும். ஸோ நம்ம நம்மளை சேஞ்ச் பண்ணிக்கணுங்க. யாராக இருந்தாலுமே நல்ல விஷயத்த நாலு விஷயத்த நாலு பேருக்கு சொல்லலாம், அது நல்லது. கெட்ட விஷயத்தை பற்றி ஸ்ப்ரெட் பண்ணக்கூடாது, அது தவறு. ஸோ நாம் உடல் அளவிலும் சரி மனதளவிலும் சரி ஆரோக்கியமாகவும் நிம்மதியாகவும் இருக்கணும்னா நிறைய நம்மளுடைய ஹேபிட்ஸை சேஞ்ச் பண்ணிக்கணும். நம்ம நல்லதாகவே திங்க் பண்ணுவோம், நமக்கு நல்லது தான் நடக்கும் அப்படின்றது. ப்ரே பண்ணுறது ஒரு குட் ஹேபிட்ஸ், ரொம்ப ரொம்ப குட் ஹேபிட்ஸுங்க. உங்களுக்கு எந்த சூழ்நிலையும் எந்த கடவுளை பிடிச்சிருக்கோ எந்த கோவில்லையாவது போய் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக உட்காந்தாலே உங்கள் மனநோய் தீரும்னு சொல்லுவாங்க. அது எத்தனை பேருக்கு தெரியும் சொல்லுங்கள்? இருக்கிறதுலே டாக்டரால் குணப்படுத்தவே முடியாது மனநோய் தாங்க. எத்தனையோ டிப்ரெஷன் நமக்குள்ளே இருக்கும். அதை ரிலாக்ஸாக போய் யார்கிட்டயாவது சொன்னால் அவங்க நம்மளை என்ன நினைப்பாங்களோ, நம்மளை பற்றி தப்பாக ஃபீல் பண்ணுவாங்களோன்னு தோணும் இல்லையா? அப்போ நம்ம நிம்மதியாக போய் கோயிலில் உட்காந்து நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையும் அங்கேயே அப்படியே மனசார சொல்லிட்டு வந்துடலாம். அந்த மனநோய் தீரும். கரெக்டாக? இந்த மாதிரி எத்தனை பேர் பண்ணியிருக்கீங்க? இதுக்கு எத்தனை பேருக்கு டைம் இருக்குது? டைம் இல்லைன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர்ட்ட கேளுங்களேன், டைமே இல்லைங்க, வீட்டு வேலை செய்யவே டைம் இல்லை, எனக்கு ஆஃபீஸ் வேலை செய்யவே டைம் இல்லை, என்ன பார்த்துக்கவே எனக்கு டைம் இல்லை அப்படின்வாங்க. டைம்லாம் நிறைய இருக்குது. டைமை நம்ம மேனேஜ் பண்ண மாட்டோம், அதுதான் உண்மை. கரெக்டாக டைமுக்கு எழுந்து நீங்கள் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி ஒரு நாள் ஃபாலோ பண்ணுங்கள், 2 நாள் ஃபாலோ பண்ணுங்கள், அடுத்து உங்களுக்கு டைம் பரவாயில்ல நமக்கு இவ்வளோ டைம் இருக்கான்ற மாதிரி வந்துடும். ஸோ ஃபாலோ பண்ணணும். எந்த விஷயத்தையுமே நம்ம ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் சக்ஸஸ் பண்ணலாம். நம்மளுடைய மைண்டும் சரி, மனசும் சரி, உடலும் சரி, ஆரோக்கியமும் சரி நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம தான் நம்ம உடம்ப கெடுத்துக்கிறோம். சரியாக தூங்கலை, அப்படி சரியாக சாப்பிடல, இல்லை நம்ம வெளியே நிறைய ஃபுட்டு சாப்பிட்றதுனால நமக்கு உடம்புல ப்ராப்ளம்ஸ் வருது, ஹெல்த் இஷ்யூ வருது. ஸோ அதுக்காக நம்ம செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது. கஷ்டப்பட்டு சம்பாரித்து சேவிங்ஸ் பண்ண முடியலையேன்னு எத்தனை பேர் ஃபீல் பண்ணுறோம். சம்பாதிக்கிறது எனக்கே பத்தலை, இதில் சேவிங்ஸ் வேறு பண்ணணுமா, இந்த லோனு அந்த லோனு அப்படின்னு ஆடம்பரமான செலவே நிறைய இருக்குது அப்படி யோசிக்கிறோம். அப்போ ஒரு உடம்பு சரியில்லைன்னும் போது நம்ம அதை ஒரு செலவு வருது பார்த்தீங்களா, அப்போ அதுக்காக நம்ம எடுத்து தனியாக வைக்க போகிறது கிடையாது. திடீர்னு வர்றது எமர்ஜென்சி அதெல்லாம். ஸோ எமர்ஜென்சிக்காக கூட சிலர்லாம் எடுத்து வைக்கிறாங்க. ஒரு டூர் போகணுன்றதுக்காக சேர்த்து வைக்கிறாங்க. நீங்கள் எப்படி வீடு வாங்கணும், காரு வாங்கணும் அப்படி யோசிக்கிறீங்களோ அதே மாதிரி ஃப்யூச்சரில் குழந்தைங்களுக்காக சேர்த்து வைக்கிறாங்க. இவ்வளோ கமிட்மெண்ட்ஸ் நமக்குள்ளே இருக்குது, இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருக்குது, இவ்வளோத்தையும் நம்ம தான் திங்க் பண்ணுறோம், இவ்வளோத்தையும் கரெக்டாக கொண்டு போகிறோம். நம்மளை விட நல்ல ஜீனியஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க இந்த உலகத்தில். அவங்களாம் இன்னும் அதிகமாக யோசிக்கிறாங்க, நிறைய தேவையில்லாமல் டைமை வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. அடுத்தடுத்து அவங்களுடைய பிளானே வேறு மாதிரி இருக்கும். அவங்க கூடலாம் நம்மளை கம்பேரே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு டேலண்டான பீப்புள்ஸ்லாம் இந்த உலகத்தில் இருக்காங்க. ஸோ சைனா கூட எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்களேன். அவங்களாம் பாருங்களேன், அவங்களோட வீடியோஸ் நம்ம நிறைய பார்க்குறோம். அவங்க எவ்வளோ டேலண்டாக இருக்காங்க, என்னெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க, அவன் எதை அவனுடைய பிரெயின் எப்படி ஒர்க் பண்ணுன்னே தெரிலங்க. ஏதாவது ஒன்று புதுசு புதுசாக கண்டுபிடிச்சிட்டே இருக்கான். அவனுடைய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இங்கே எக்ஸ்போர்ட் பண்ணுறான். நம்ம இந்தியாவிலேருந்து நம்ம வந்து அதை வாங்கி அதை யூஸ் பண்ணி அது போல் சொல்கிறேன். ஸோ பிரெயின் வந்து அப்படியே அவங்களுக்குலாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அவங்களுக்கு கிடைக்கிற ஃபுட்டை விட நம்மளுடைய ஃபுட்டு தான் ஆரோக்கியமான ஃபுட்டாகவே இங்கே இருக்குது. ஸோ நிறைய பேர் டைம் மேனேஜ் பண்ணுங்கள், சேவிங்ஸ் பண்ணுங்கள், நல்ல விஷயத்தை திங்க் பண்ணுங்கள், ரிலாக்ஸாக இருங்க, ஃபுட் ஹேபிட்ஸ் நல்லா எடுத்துக்கோங்க, ஹெல்த்தை நல்லா பாதுகாப்பாக வச்சுக்கணும். உடல் இருந்தால்தான் அனைத்துமே இங்கே என்ன நடக்கும். உடலை விட்டு உயிர் பிரிந்து விட்டால் வேஸ்ட். ஸோ நம் உயிரோடு இருக்கும்போதே சில விஷயத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான விஷயத்த நான் சொல்லுவேன். ஸோ இந்த வீடியோஸ் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாகவும் பிடிச்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோஸ் எல்லாமே நல்லா தான் இருக்கும், கண்டிப்பாக போய் பாருங்கள். இதோடு இதை முடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய், thank you.